சிம்ம ராசினர்களுக்கு வணக்கம். 2026 wish happy new year. உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி அனைத்தும் எல்லா கடவுள்களும் கொடுத்து அருள் புரியட்டும். என்ன நடக்கும் சிம்ம ராசிக்கு? கடந்த 2025 கண்ணீர் விட்டிருப்பார்கள் நிறைய பேர்கள். சில பேர்கள் ரொம்ப கடன் தொல்லையில் மாட்டிக்கொண்டு, அதாவது ரொட்டேஷன் மேல் ரொட்டேஷன், ஒரு கடனுக்கு இன்னொரு கடன், இன்னொரு கடனுக்கு மீண்டும் கடன், இப்படி வாழ்க்கை சில பேர்களுக்கு சென்றிருக்கும். சில பேர் வாழ்க்கையில் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்திருக்கும். சில பேர்களுக்கு திருமணமே ஆகாமல் எத்தனை முயற்சி செய்தாலும் அந்த முயற்சிகள் நிறைவேறாமல் இருக்கும். அடுத்து இருந்திருக்கும். மறுமணத்திற்காக காத்திருப்போருக்கு இந்த வருடம் நிச்சயம் நல்ல மறுமணம் அமைய நிறைய வாய்ப்புகள் உண்டு. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய நல்ல வருடம் 2026. மகம் பூரம் உத்திர நட்சத்திரத்தை சார்ந்த சிம்மராசினியர்களுக்கு இப்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாகவே உள்ளது. விசுவாவசு வருடம், சுக்லபக்ஷம், திரையோதசி திதி, யோகம், சூப கரணம், தைதியில துளராசி நேர்கள் உங்களிடத்தில் இருந்தால், உங்கள் வீட்டில் துளராசி நேர்கள் இருந்தால் அவர்களிடம் மிக கவனமாக பழகுவது, அவர்களை அரவணைப்பது நல்லது. அடுத்து கிரகநிலைகள், ராசியில் கேது, ஏழாம் இடத்தில் ஒரு பாம்பு. இந்த ரெண்டு பாம்பு உங்களை வந்து வாட்டி பதைக்குது. ரெண்டு பாம்பு வந்து உங்களுக்கு நிறைய கஷ்டங்களை, ராகு கேது வளர்ச்சி அடைய முடியாமல் நீங்கள் செய்யும் முயற்சிகளுக்கு எல்லாம் பதிலாக உயர்வை கொடுக்காமல் அவமானத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது ராகு கேது. இது அஷ்டமத்து சனி, எட்டாம் இடத்தில் அஷ்டமத்து சனி. 30 ஆண்டுகளுக்கு பிறகு அஷ்டமத்து சனி உங்களை கபலீகரம் செய்து கொண்டிருக்கும். இது எல்லோருக்கும் உண்டான ஒரு பொதுவான பதிவல்ல. ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் ஒவ்வொரு வயதில் இருப்பார்கள், ஒவ்வொரு லக்னத்தில் பிறந்திருப்பார்கள், ஒவ்வொரு தசை நடந்து கொண்டிருக்கும், கிரகமைப்புகள் மாறி மாறி இருக்கும். அதனால் எல்லோருக்கும் ஒரே பலன் கிடையாது. இது பொதுவாக கிரகங்கள், மிகப்பெரிய கிரகங்கள் நகரும் பொழுது அல்லது ஒரு வருடம் பிறக்கும் பொழுது கிரகம் எப்படி, கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக உள்ளதா பாதகமாக உள்ளதா என்பதை வைத்துத்தான் ஜோதிடம். முயற்சிகள் மட்டுமே வெற்றியை கொடுக்கும். நேரம் நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது, ஓஹோன்னு இருக்குது, ராஜயோகம் அப்படின்னு சொன்னவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நடுத்தரில் யாசகம் கேட்குற அளவு கூட இருக்காங்க. அது வந்து ஏனென்றால் அதற்குண்டான முயற்சிகளை ஒரு மனிதன் தொடர வேண்டும். நேரம் சரியில்லாத போது எத்தனை முயற்சிகள் செய்தாலும் அந்த முயற்சிகளுக்கு சரியான பலன்கள் கொடுக்காது. ஆனால் அந்த முயற்சிகள், நீங்கள் செய்த முயற்சிகளுக்கு ஒரு அனுபவம் உங்களுக்கு முதலீடாக கிடைக்கும். அந்த அனுபவத்தை வைத்து வாழ்க்கையில் வெற்றி பெறலாம்.
இப்போது இந்த பாம்பு, ரெண்டு பாம்புகளை என்ன செய்யணும்? திருக்காளஹஸ்தி, திருநாகேஸ்வரம், கீழ்ப்பரம்பெல்லம், நாகர்கோயில் இது போன்ற சர்பஸ்தலங்களுக்கு சென்று வழிபடுவது நல்லது. அல்லது திருவள்ளூரில் உள்ள தமிழ்நாட்டில் திருவள்ளூர் அங்கே வந்து வீரராகவன் கோயில், பெருமாள் கோயில் இருக்குது. அவரை போய் தரிசனம் கண்டு வந்தாலே அந்த தோஷ நிவர்த்தி ஆகும். என்னுடைய நிலையை மாற்றிக்கொடு, நான் தோற்றுக்கொண்டே இருக்கிறேன், எனக்கு இந்த நிலையிலிருந்து நான் மாறிக்கொள்ள நான் எப்படி மாற வேண்டும், என்னிடம் உள்ள எந்த கெட்ட பழக்கங்கள் விலக வேண்டும், நான் எதை செய்தால் சரியாகுவேன், எனக்கு நான் யார் யாரையெல்லாம் என்னுடைய நண்பர்களாக உற்ற தோழர்களாக வைத்துக்கொள்ள வேண்டும், யார் யாரையெல்லாம் யார் யாரிடமிருந்து நாம் விலக வேண்டும் என்று கடவுளிடம் நீங்களே கேட்டு நீ கண்ண மூடி முழு நம்பிக்கையோடு, கல் என்றால் கல், கடவுள் என்றால் கடவுள், கடவுள் என்ற நம்பிக்கையோடு எனக்கு வாழ்க்கையில் வெளிச்சம் வர வேண்டும், எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, என்னுடைய பிள்ளைகள் மூலமாக நான் அவமானப்பட்டு கொண்டிருக்கிறேன், எனக்கு வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டம் இருக்குது, நான் வந்து நல்லா படிச்சிருக்கேன், ஒரு பெண், ஒரு சகோதரி படிச்சிருக்கேன், படித்து முடிச்சு 5-6 வருஷம் ஆகுது, என்னுடைய திறமைகளுக்கு ஏற்ற வாய்ப்புகள் கிடைக்கவில்லை, எத்தனையோ முயற்சி செய்துவிட்டேன், வேலை கிடைக்கவில்லை, வீட்டில் அவமானமாக நினைக்கிறார்கள், நானே அவமானமாக நினைக்கிறேன், என்னுடைய தாய் தந்தையரை நல்ல பாதையில் நாம் அடுத்த கட்டத்திற்கு அவர்களுக்கு வளர்ச்சியான சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வகையில் அவர்கள் வாழ்க்கை திருப்திகரமாக இருக்க வழிவகுக்க வேண்டும் என்று நான் முயற்சி செய்தால் அத்தனை முயற்சிகளும் வீண் என்று வீணாக உள்ளது என்று மனம் தளர்ந்திருப்பார்கள் பல பேர்கள். கவலை வேண்டாம், உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் குரு ஆதித்ய யோகம், சூரிய பகவான் குரு பலம் பெறுகிறார். வருடம் துவக்கத்திலே 4 கிரகங்கள், சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய், 4 கிரகங்கள். யோகாதிபதியான செவ்வாயும் 5ஆம் இடத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்வதால் அரசாங்கத்தில் நல்ல வேலை கிடைக்கும், அரசியல் இருப்பவர்கள் வெற்றி பெறுவார்கள். உயர் பதவிக்காக காத்திருப்போருக்கு உயர் பதவிகள் வந்து உங்களுக்கு குவியும். அடுத்து திருமணமாகாத திருமண பாக்கியம் உண்டாகும். பூர்வ புண்ணியஸ்தானத்தின் மீது குரு பார்ப்பதால் பதவி உயர்வு, சம்பள உயர்வு ஏற்படும். ரியல் எஸ்டேட் இதெல்லாம் செய்கிறவங்களுக்கு வீடு, நிலம், பூமி வியாபாரம் செய்பவர்களுக்கு வெற்றி உண்டாகும். டாக்டர் மருத்துவ தொழிலில் வெற்றி பெறும். டிரைவர்கள், ஓட்டுநர்கள் இருந்தால் அவர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நல்ல நேரம்.
இந்த புது வருடம் அஷ்டமத்து சனி, ஒருபுறம் சனி பகவான் இருந்து சனி பகவான் அமர்ந்து கொண்டு என்னென்ன உங்களை பரிசோதிக்க முடியுமோ, ஒரு IPS ஆகணும்னா இல்லை ஒரு போலீஸ் டாக்டர் எதுவும் ஆகணும்னா அதுக்குண்டான எக்ஸாம் நடக்கும். கடினமான உங்களை பயிற்சி, உங்களுக்கு வந்து கடினமான பயிற்சி எடுக்க வேண்டும். சோதனைக்கு மேல் சோதனை வரும். உங்களை அத்தனை முறை பரிசோதனை செய்த பிறகுதான் நீங்கள் அதற்கு தகுதி உள்ளவர்களாக இருக்கிறீர்களா என்று பல பேர்கள் உங்களை ஆராய்ந்து அந்த பயிற்சியில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அதுபோல இந்த சனி பகவானோட அனுபவங்கள் எல்லாமே உங்களை சோதனை செய்து நல்ல வழியில் கொண்டு செல்லும். ஷேர் மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா யோசித்து செயல்படுங்கள், வெற்றி கிடைக்கும். ஷேர் மார்க்கெட்டில் வந்து நம்மக்கிட்ட என்ன இருக்கோ, ஒரு 500 ரூபாய்க்கு 500 ரூபா கொடுங்க. 10,000 ரூபா இருக்கா, அதில் ஒரு 1000 ரூபா போடுங்க, 9,000 எடுத்து வச்சுங்க. உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையை அதிர்ஷ்ட கட்டமாக மாற்ற வேண்டும் என்றால் அந்த 1000 ரூபாயிலே உங்களுடைய வாழ்க்கை மாறும். அந்த 1000 ரூபா உங்களுக்கு 5000 ரூபா வந்ததுன்னா திருப்பி அந்த நான் 5000 ரூபாயிலேருந்து 4000 ரூபா எடுத்துக்கொண்டு மீண்டும் அந்த 1000 ரூபா போட்டுட்டு உங்களுக்கு அடுத்த நாளும் உங்களுக்கு நல்ல வருமானம் வருதான்று யோசனை பண்ணி செய்யுங்க. அது இல்லாமல் உங்களுக்கு வந்து அவமானங்கள் சனி பகவான் கொடுப்பார். தைரியமாக அதை செயல்படுங்கள். நேர் வழியில் சென்றால் சனீஸ்வர பகவான் நன்மைகளை கொடுப்பார். மக நட்சத்திரக்காரர்கள், கேது மக நட்சத்திரக்கு அதிபதி கேது உங்கள் ராசியில் அமர்ந்திருக்கிறார். வீரராகவன் பெருமாளையும் ஆஞ்சநேயர் பகவானையும் வழிபடுவது நல்லது. நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். இன்று அமாவாசை, 5 கிரகங்கள், மன்னிக்கவும், 5 கிரகங்கள் உங்கள் ராசியில் சந்திரனோடு இணைந்து குருச்சந்திர யோகம், கஜகேசரி யோகம். இன்று அமாவாசை, மன்னிக்கவும் தவறாக சொல்லிவிட்டேன். இப்போ இது வந்து ஜனவரி மாதம் புது வருட பலன். நிறைய நன்மைகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள், கிரகங்கள் சாதகமாக உள்ளது. 7ஆம் இடத்தில் ராகு என்ற பாம்பு. மனைவியிடம் கணவனிடம் நான் பல வீடியோக்களை சொல்லியிருக்கேன். இந்த பாம்பு நாக்குக்குள்ளே புகுந்து அவங்க மனசுக்குள்ளே புகுந்து உங்களை ஏதாவது காயப்படுத்த வேண்டும் என்று அந்த பாம்பு நினைத்து அதன் வேலையை சரியாக செய்யும். அவங்க ஏதாவது சொன்னாங்கன்னா அப்படியே மௌனமாக இருந்து பாருங்க. ரொம்ப சண்டை போட்டுனே இருக்கவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபு காதலர்கள் அப்படி இருந்தீங்கன்னா அமைதியாக இருந்து பாருங்க. அது அந்த அமைதி அந்த காலத்தில் சும்மா சொல்லலை, பொறுமை கடலிலும் பெரிது என்று சொல்வார்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சந்தோஷமான வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள சிம்மராசிகளுக்கு பொறுமை அவசியம். வீடு தேடி வந்து கதவை தட்டுவார்கள், அவமானப்படுத்துவார்கள். தெளிவான சிந்தனையோடு தெளிவான செயல்பாடோடு செய்தால் சிம்மராசியினர் வெற்றி பெறலாம். சனீஸ்வர பகவானுக்கு எல்தீபம் ஏற்றி வழிபடுவது. சில பேருங்க நேரம் சரியில்லைன்னா கோயிலுக்கே போக மாட்டுறாங்க. அப்படியே ஏதோ அவங்க தான் இந்த பூமியில் அவங்க பெருசாக ஒரு அவமானம் வந்துட்ட மாதிரியும் இதுக்கு என்ன சொல்யூஷன் என்று யோசிக்காமல் கோயிலில் போயிட்டு எந்த சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபட்டால் விநாயகர் பெருமானோட வழிபாடு மக நட்சத்திரக்காரருக்கு மிக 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 அவசியம். தினம் விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் கையில் வச்சுக்கிட்டு ஒரு வெள்ளம் உருண்டை அந்த அருகம்புல்லுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு வெள்ளம் உருண்டை வச்சு ஓம் ஓம் ஆதிமூல தெகிரியும் கணபதி கங்கம் கணபதி ஆதிமூல தெகிரியும் கணபதி கங்கம் கணபதி அங்சும் குரு குரு விரிவிரி கணபதி கிரியும் விரியும் என் சகலமும் எனக்கு வசமாக வசிய வசிய சுவாகா. அல்லது ஓம் செல்வ கணபதியே சரணம், ஓம் மகா கணபதியே சரணம், ஓம் யோக கணபதியே சரணம், வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா ஏவிக்னம் குருமதேவ சர்வகாரிய சர்வதா. நிறையா இருக்குது பிள்ளையாருக்கு. பிள்ளையார் அவெல்லாம் அகவெல்லாம் இருக்குது. பிள்ளையாருக்கு பார்த்தீங்கன்னா ஓம் சுபாய நம, ஓம் ஏகதந்தாய நம, ஓம் கபிலாய நம, ஓம் கணத் எக்ஸாய நம, ஓம் தூமகேதுவே நம, ஓம் ராஜவிநாயக நம, ஓம் ஸ்கந்தபுருஜாய நம அப்படி வந்துட்டே இருக்கும். பிள்ளையாரை நீங்கள் எப்படி ஒன்றாலும் கும்பிடலாம். கொஞ்சோண்டு மஞ்சளை எடுத்துக்கிட்டு அல்லது சந்தனத்தை எடுத்துக்கிட்டு தண்ணி ஊற்றி பிசைஞ்சு நீங்கள் இருக்கிற இடத்துல, இப்போ வெளிநாட்டில் இருக்கவங்களாம் வந்து கோயிலெலாம் இருக்காது, எந்த இடத்துல இருக்கீங்களோ அதை பிசைஞ்சு பிள்ளையாரை வச்சுக்கிட்டு அவரை வேண்டி என்ன வழிகாட்டு என்றால் நிச்சயம் மக நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா பூர்ண நட்சத்திரக்காரர்கள். பூர்ண நட்சத்திரக்காரர்கள் நான் சொன்ன அந்த வீரராகவன் பெருமாள், சுக்கிரன், வீரராகவன் ராகுக்கு அதிபதி, சர்ப்பதோஷங்கள் நீங்க, சுக்கிரன் என்றாலே லக்ஷ்மி கடாட்சம், அந்த பெருமாளை வழிபடுவது நல்லது. உத்திர நட்சத்திரக்காரர்கள் நரசிம்மரை வழிபடுவது நல்லது. நரசிம்மரை வழிபட்டால் கெட்டது விலகும். தயவு செய்து சிம்மராசினியர்கள், வயதில் மூத்தவர்களாக இருந்தாலும் இளையவராக இருந்தாலும் சிம்மராசினியர்கள் கோயிலில் போயிட்டு நரசிம்மர் பகவானை, லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள், கெட்டது விலகும். ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுங்கள், கெட்டது விலகி தைரியம் உண்டாகும். வாழ்க்கையில் நாம் ஜெயிக்க வேண்டும் என்ற தன்னம்பிக்கை உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து பிள்ளையாரை வழிபடுங்க, இருக்கிற தோஷம்லாம் 9 கிரக தோஷங்கள் நீங்கும். துர்கை அம்மனை வழிபட்டால் ராகுவின் மூலமாக வெளிநாட்டு யோகம் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் பெற ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுவது நல்லது. ஓம் ஸ்ரீ ஹரி மர்கட் மர்கடாய அனுமந்தாய வாய்க்குமாராய ராமதூதாய அஞ்சனா மமவசம் குரு குரு சுவாகா என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுவது, ஸ்ரீராமஜெயம் என்று சொல்லி உறங்குவது, ஸ்ரீராமஜெயம் சொல்லி காலையில் எந்திரிக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல சந்தோஷத்தை கொடுக்கும். தயவு செய்து தப்பான வழியில் செல்பவர்களுக்கு 2026 கெட்டதை செய்யும். நேர் வழியில் யோசனை செய்து, ஒன்று கெட்டு போச்சு, ஒரு தொழில் கெட்டு போச்சு, ஒரு வியாபாரம் கெட்டு போச்சு அப்படின்னா அந்த வியாபாரத்தை விட்டு வேற என்ன என்ன உங்களுக்கு வருமோ அதை செய்யுங்க. அதுலேயே பிடிச்சிக்கிட்டு அதையே நம்ம வந்து செஞ்சிருந்தால் வாழ்க்கையை நம்ம கீழே தான் போயிட்டே இருப்போம். அதனால் கடவுளை வழிபட்டு உங்கள் முயற்சிகள் செய்தால் சிம்ம ராசி திருமண பாக்கியம் உண்டாகும், வேலை கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், டிரான்ஸ்ஃபர் நீங்கள் விரும்பினீங்கன்னா டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், காதல் நிறைவேறக்கூடிய நல்ல நேரம், மாணவ மாணவிகளுக்கு அற்புதமான காலகட்டம். புதன் பகவான் குரு, இயற்கை சுபரான குரு பகவான் புதன் மீது பார்வை பதிவு, செவ்வாய் மீது பார்வை பதிவு, வீடு கட்டலாம், நிலம் வாங்கலாம். மாணவர்கள் நினைத்த படிப்பை முடித்து நல்ல வேலையில் அமரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சிம்ம ராசி ஜெயிக்கக்கூடிய ராசி. இப்பொழுது ஏதோ ஒரு சின்ன ஒரு பிரேக், அந்த பிரேக்கை வந்து சரி செய்து கொள்ள இறைவனை வழிபட்டு விட்டு ஒழுக்கமான முறையில் நீங்கள் உங்கள் முயற்சிகளை செய்தால் நிச்சயம் வெற்றி உண்டு. நன்றி, வணக்கம். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி. Wish you happy new year. இந்த புது வருடம் உங்களுக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் திருமண பாக்கியத்தையும் குழந்தை பாக்கியத்தையும் பதவி உயர்வும் வேலை வாய்ப்பையும் கொடுக்க எல்லா கடவுள்களும் அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம்.